அந்த சிமெண்ட் ஃபேக்டரி நாங்கள் அதை இதில் என்ன வீடுன்னா செட்டப்பை பாரு.
ஃபாரின் செட்டப் மாதிரி இருக்கிறாக்க.
Thalsevana Resort, Thalsevana beach. அப்படி கோயிலோடய விகாரு என்ன? ஓ பாத்தியே அப்போ
வாக்கிங் போயினா
அது வந்து இதான துறைமுகம், அது உள்ள கோயில். அதுதான் எல்லாம் வேணாம். லைட் ஹவுஸ்
ஃபுல்லாவே நேவி ஆர்மியில கட்டுப்பாட்டாக
கடற்படை வந்து பீப்புள்ஸ் பேங்க் வந்து பழசு இயங்காம இருக்கு.
இயங்கு
காங்கேசன் வெல்ஃபேர் ஷாப் காம்ப்ளெக்ஸ் பழசா போச்சு.
காம்ப்ளெக்ஸ்.
மனிதவள முகாமைத்துவ பிரிவு தகவல் தொழில்நுட்ப பூட்டின நிலையில தான் இருக்குது.
வணக்கம் உறவுகளே, நாங்களாம் உங்களோட Yarl Brothers. இன்னைக்கு நாங்கள் இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு சொன்னா ஒரு இடத்தை தான் பார்க்க போறோம். எந்த இடம்னு சொன்னா உங்களுக்கே தெரியும், காங்கேசந்துறை. காங்கேசந்துறை ரயில்வே ஸ்டேஷன்லாம் நிற்கிறோம். அப்படி உங்களுக்கு நாங்கள் அதை இங்கே மாவட்டபுரத்துலேருந்து காட்டி கொண்டு வர போகிறோம். இங்கே வேற ரெயின் நிற்கிது. தொடர்ந்துமே உங்களோட ஊர்வலை நாங்கள் காட்டணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, ஆதரவை தாங்கோ. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விடுங்கோ. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். இனி வந்து நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கு காங்கேசந்துறை தான் காட்ட போகிறோம். அப்போ இப்போ நாங்கள் வந்து மாவட்டபுரத்தில் நிற்கிறோம். மாவட்டபுரத்துல இருந்து அப்படியே காங்கேசந்துறையை நோக்கி அப்படியே பயணம் செய்வோம். என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு போவோம் நாங்கள். அப்படியே இதுலேயும் ஒரு பழக்கடை, மரக்காலை எல்லாம் இருக்குது பாருங்க. பழக்கடை இருக்குது. இதில் வந்து தெல்லிப்பளை உபபிரிவு அலுவலகம் இருக்குது. தென்சிலுவை. வேற இங்கால பாருங்க, காங்கேயன் அங்காடி என்று சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க. ஃபுட் சிட்டி மாதிரி கடை தான். இங்கே இதில் ஞான வைரவர் ஆலயம் 100 மீட்டர் உள்ளுக்கு இருக்குது அது ஆலயம். அது சின்ன கோயிலுன்னு சொன்ன அதில் கேட்ட இடத்துல அப்படியே ஆடு ஆட்டோவில் ஆடு கொண்டு போயினோம்.
ஆனோட்டு தலையை காட்டிக்கணும்.
இங்கால பாருங்க, இதில் மின்சார சபை சேவை நிலையம் இருக்குது. மின் பாவனையாளர் சேவை நிலையம் இருக்குது காங்கேசந்துறைன்ற. இதில் நீங்கள் பார்க்கலாம். மற்றது இங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பாருங்க, KKS police station.
அதை இதில் பார்க்கலாம் நீங்கள்.
என்னது காங்கேசன்துறையில தானே சீமெந்து ஃபேக்டரி இருக்கு.
சீமெந்து ஃபேக்ட்ரி இருக்குது காங்கேசந்துறையில் தானோ.
அங்க வந்து ஏகப்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க.
முந்தி வேலை செஞ்சதுனால நிறைய அப்போ அந்த அங்கத்தையும் சீமெந்தில் கட்டின வீடுகள் இன்னுமே உடையாம அப்படியே இருக்கு. ஒரு சின்ன படிப்பு கூட வராமல் இருக்குது.
அதை நாங்க எவ்வளவு கிட்ட கொண்டு போய் காட்ட முடியும் அவ்வளவு காட்டிக்கொள்வோம்.
அதை வந்து காட்டுவோம். இதில் பாருங்க, அதான் கேகேஎஸ்க்கு நேராக போகணும். இதில் அந்த போட் போட்டிருக்குது பாருங்க. கேகேஎஸ்க்கு 10.3 கிலோமீட்டர். சைட்டாக திரும்பினா கீரிமலை, இங்கால பக்கம் திரும்பினா நவலேஸ்வரம் இங்கால பக்கம். இதில் இதுதான் மாவிட்டபுரம் கோயில் முன்வாசல் செல்வது. திருவிழாவுக்கு கூட நாங்கள் தேர் திருவிழாவின் போது கூட நாங்கள் காணொளி பதிவிட்டு இருந்தோம். நாங்கள் அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆதரவு தெரிவிச்சிங்க. நீங்கள் புதுசாக வாராக்களும் எங்களை சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ந்து இப்படியான நிறைய இடங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கும் உங்களோட வாழ்கிற இடங்கள், வாழ்ந்த இடங்கள், வாழுற இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். நாங்கள் முடிஞ்சளவு எல்லா இடங்களையுமே நாங்கள் எடுத்து இந்த காணொலியில் பதிவு செய்வோம். இப்போ பாருங்க, நாங்கள் இப்போ மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலின் முற்பகுதிக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. இப்போ பாருங்க, இதுதான் கந்தசுவாமி கோயில் முற்பகுதி, மாவிட்டபுரம்.
இதுதான் என்ன ஒரு அந்த பெரிய சப்பரம் இருக்கு.
பெரிய சப்புரம் இருக்காது. இங்கே பாருங்க, இதில் அந்த புதுசாக கூட இடங்கள் கட்டுப்பட்டு கொண்டு இருக்குது. இது வந்து இந்த வீதி வந்து வெளி வீதி, பெரிய வீதியாக இருக்கும் இந்த சுற்றுறதுக்கு கூட.
இதுதான் மாவை கந்தன் அன்னதான சபை.
இதுதான் அன்னதானம், அன்னதான இல்லையா?
அவன் சிங்களத்தாலே மொழி இருங்க.
இது ஒரு காரியாலயம் தான்
காங்கேசந்துறை வெளிச்ச விட அங்கே சிமெண்ட் ஃபேக்டரி எல்லாம் இருக்கு. இது காங்கேசந்துறை தானே வந்து மூன்று இதுவுமே இருக்கேன்னு துறைமுகம்.
எல்லாம் இருக்கு. துறைமுகமோ
காங்கேசன்துறையில தான் இதுவும் இருக்கு, விமான நிலையம், மற்றது காங்கேசன் கப்பல் துறைமுகமும் இருக்கு தானே.
விமான நிலையம், ஓ துறைமுகம் இருக்கு.
தரைவழி, வான்வழி, கடல் வழி.
கடல் வழி மூன்று வழியும் இருக்குது. இதுல இருந்து பார்க்கே தெரியும். அதுல அங்க அந்த சிமெண்ட் ஃபேக்டரி நாங்கள் அதே மேல ஜூம் பண்ணி காட்டுறோம். சரி, நீங்க போங்க.
ஒரு வீடு
வீடு மாலை நேர பொழுது நல்லா இருக்கு. இதுலயும் ஒரு வீடு இருக்குது, பூட்டின நிலையில தான் இருக்குது. காங்கேசன் ஏற்றுமதி சேல வளையம் இதானது.
இந்தியால கூட செம்பாட்டு மண்
செம்பாட்டு இதுல விகாரை ஒன்று இருக்குதா?
இதுதானே அந்த என்ன பேர்
கெமுனு விகாரை இதுக்குள்ள இருக்கு.
கெமுனு விகாரை.
கெமுனு விகாரை காங்கேசந்துறை. வா, நரசிம்ம ஞான பைரவர் கோயிலும் இருக்குதாம்.
கெமுனு விகாரை என்றதுதான் சைத்தியம், சைத்தி விகாரையம்
தெரியல, பார்க்கலாமோ தெரியாது,
ஆக உள்ளுக்க போயிடா.
உள்ள போயில. ஞான வைரவர் கோயில் போல இருக்குல்ல. நரசிம்ம ஞான வைரவர் கோயில்ன்றது உள்ள இருக்குது போல. அந்த அதுலயும் போட்டிருக்கு ஞான வைரவர் கோயில். வீடுகள் கட்டப்பட்டிருக்குது. இதோ இதுதான் அந்த விகாரை. விகாரியா?
இதுதான் விகாரை.
ஓ, இங்க இருக்காங்க விகாரை.
இதுக்குள்ள விகாரை இருக்கு.
ஓ, இதுதான் அந்த விகாரை. அதுல போட்டிருக்கு நம்ம விகாரை.
இது என்ன கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு விகாரை. இப்போ இந்த வியூவில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
இதான் அந்த ஞான வைரவர் ரெண்டு போடுற கோயில் போல என்ன
வெயில் அடிக்கிறதா தெரியல, கிட்ட கொண்டே காட்டும்.
தெரியாம இருக்கு.
வெயில் இல்லாத மாதிரி காட்டுங்க. நல்ல வியூவில் இருக்க காட்டுங்க. முன்னுக்கு விகாரே பக்கத்துல போ.
இங்கே இதுதான் அந்த கோயில். கோயில் இருக்குது தானே. கோயிலுக்கு கோயிலுக்கு அப்படியே இங்கால பார்த்தா விகாரை இருக்குது பாருங்க. விகாரோட சேர்ந்து கோவில். அப்படி நாங்கள் இதை பார்த்துட்டோம். அந்த விகாரையை பார்த்துட்டு அப்படியே பாருங்க. நாங்கள் இப்போ மெயின் ரோட்டில் வந்து பார்த்து கொண்டு வரோம். மெயின் வீதியில் பாருங்க. இந்த தோட்டங்கள் மாதிரி எல்லாம் செய்து வச்சுங்க பாருங்க. தோட்டம் அமைப்பு. இது மனிதவள முகாமைத்துவ பிரிவு, தகவல் தொழில்நுட்ப பிரிவுகள், அப்படி எல்லாம் பாருங்க. எல்லாம்
சிங்களத்தாலையும் போட்டுக்கிறாங்க.
ஃபுல்லாகவே இது இதுக்குள்ள போக இல்லாத அந்த நான் சீமெந்த ஃபேக்ட்ரியை கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போம்டா, அதை போய் பார்க்க இல்லாத நிலைமையில இருக்குது. ஏன்னா அதாவது போலீஸின் கட்டுப்பாடு, இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு இருக்கிறவையால நாங்கள் பார்க்க இல்லாது.
முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
போலீஸ் உள்ளக பயிற்சி பிரிவு. இதில் வந்து பாருங்க, அந்த கேகேஎஸ் வந்து அஞ்சலகம் இருக்கு, உப அஞ்சலகம். இங்கே ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கு. அந்த நடேஸ்வர கல்லூரி விளையாட்டு மைதானம் தான் போட்டிருக்கேன். இதில் சின்ன பிள்ளையார் சிலையும் இருக்குது. உங்களை கோயில் இருக்குது பாருங்க. இது முஞ்சால வந்து எல்லாம் அந்த போலீஸ் ஆக்கள் இந்த ஒவ்வொரு பிரிவு அதெல்லாம் எங்கால இருக்குது ஃபுல்லாகவே பாருங்க. இது வந்து நடேஸ்வரா கல்லூரி இதுக்குள்ள இருக்குது உள்ளதான். இங்கே இஞ்சால இருக்குது பாருங்க நடேஸ்வரா கல்லூரி.
கனிஷ்ட பாடசாலையும் இருக்குது. அதுக்கு
ஃபுல்லாவே போலீஸ் ஸ்டேஷன் தான். கேகேஎஸ் தானே மெயின்.
போலீஸ் ஸ்டேஷன். ஓ, கேகேஎஸ் போலீஸ் தான் மெயின். அவைண்ட ஒவ்வொரு பிரிவுகளும் வந்து ஃபுல்லாக வந்து இங்கே ஒவ்வொரு ஒரு இடத்துல இருக்குது ஃபுல்லாக. இதில் வந்து பாருங்க, இதுவும் ஒரு பெட்ரோல் செட் தான். அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம், இதில் பெட்ரோல் செட் இருக்குது பாருங்க. பஸ்ஸுகள் எல்லாம் வந்து நிற்குது. இதுவும் ஒரு கோவில் தான்.
அதில் தெரியுது வெளிச்ச வீடு.
அதில் இருக்கு பாருங்க light house, KKS light house தெரியுது பாருங்க. அதில் நம்மளால ஒரு பெரிய வீடு உண்டு. பாருங்க, இந்த இதில் பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது, பிஓசி பேங்க் இருக்குது, கேகேஎஸ்ன்னு. இதில் பாருங்க லைட் ஹவுஸ்.
வெளியில வச்சு காட்டு. வீட்டை
வீடை பாருங்க.
இது பழைய பீப்புள்ஸ் பேங்க்
இங்கே வந்து பீப்புள்ஸ் பேங்க் வந்து பழசு, இயங்காமல் இருக்கிற பீப்புள்ஸ் பேங்க் தான் இது.
இயங்குற இது
இந்த காங்கேசன் வெல்ஃபேர் ஷாப் காம்ப்ளெக்ஸ் பழசா போச்சு எல்லாம் பாருங்க.
பொம்பளை
பாவனை இல்லாமல் எப்படி போயிருக்குன்னு பாருங்க.
எல்லாம் நான் நினைக்கிறேன் அடிபாடுகளோட விட்டா தான் இருக்கும் போல.
ஓ, எல்லாம் இறுதி யுத்த சண்டையில விட்டுட்டு போனோம். இந்த இடையில வந்து வீடுகள் எல்லாமே அப்படியே விட்ட கைவிடப்பட்ட நிலைமையில தான் இருக்குது பாருங்க ஃபுல்லாக. இதை பாருங்க வீடுகள்.
இதுதான் பொது நூலாம் காங்கேசந்துறை.
இது பிரதேச செயலாளர்னா பொது நூலகம் காங்கேசந்துறை.
நாங்க இது வந்து துறைமுகம்.
தலைமுறை
காங்கேசந்துறை துறைமுகம்
பாருங்க எங்கே இருக்காது
நேரம் அதுக்கு என்ன போயிடலாம்.
அது உள்ள கோயில்
அதுக்குமே இராணுவத்தின் கட்டுப்பாடு, எல்லாமே இராணுவத்தின் கட்டுப்பாடு தான்.
ஃபுல்லாக இராணுவத்தின் கட்டுப்பாடு. இது கோயில் உள்ள போயிலாதான். ஆனால் ஹாபருக்கு போகலாமான்னு சொல்லி நாங்கள் அதே மாதிரி அதில் போய் பார்ப்போம். ஹாபரில் போய் என்னன்னு பார்ப்போம், திரும்பி பார்ப்போம். நாங்கள் போய்
ஃபுல்லாவே நேவி ஆர்மியின் கட்டுப்பாட்டாக கிடக்கு.
கடற்படை
அனுமதியின்றி உட்செல்ல தடையா நிப்பாட்டு
சில தடை இதை பாருங்க, இது பெட்ரோலிய கூட்டு தாவனத்தின் ஒன்றும் போயில பூட்டி இருக்கு.
உங்களுக்கெல்லாம் போயிடலாம், உங்களோட போல எல்லாம் போட்டு
அது வந்து இதானே துறைமுகம், அது உள்ள போயில, அதுதான் அதை போயில. அது இதில் பார்த்து போவோம். இது கூட உள்ளுக்கு போய் நாங்கள் பார்க்கிறாது, என்ட்ரன்ஸ் உள்ளுக்கு விடையிலாண்டவங்க அப்படியே போவோம்.
எல்லாத்தையுமே ராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு வச்சிருந்தா
துறைமுகம் வந்து இப்போ ஜனவரி மாதத்துக்கு தானே விட போயிடணுமான்னு சொல்லி அதில் ஒரு அண்ணன் சொன்னேன்.
ஜனவரி மாசம் விட போறான்னு என்னத்தை சொல்றாரு? அதுலயும் அவர் நிக்கிறவரும் ஒரு சிங்கிள் ஆள் தான். அவர் சொல்றது ஜனவரி மாசம் கப்பல் வரைக்கும் தான் போகலாம், நாங்க உள்ளுக்க சும்மா டைம்ல போயிடலாம்.
ஓகே, அப்படித்தானா? இப்படி எஞ்சால போனால் கேகேஎஸ் பீச், இதுதான் கேகேஎஸ் பீச். நான் பார்க்குறேன் பாருங்க, இது ஒரு வீடு இருக்குது.
இங்க எதிரே ஒரு வீட்டு
இங்கால பார்ப்போம், இங்கால தான் வந்து கேகேஎஸ் காங்கேசந்துறை பீச். நிறைய பேர் வருவீங்க இங்கே வந்து குளிக்கிறதுக்கெல்லாம். இங்கே இலங்கை மின்சார சபையின் இது பிரதானம் காங்கேசந்துறை வந்து ஃபுல்லாக உள்ளூர் பாருங்க. கேகேஎஸ் பீச்சுக்கு ஆட்கள் இல்லாமல் நிற்கணும் பாருங்க, நிறைய பேர் நிற்கிறோம் பாருங்க.
ட்ரெயின் போய் கொண்டிருக்காங்க.
ரெயின் போகுது.
இங்கதான் கடைசி ரயில்வே ஸ்டேஷன். இங்க ஒரு சிறப்பு இருக்கு, இதுலதான் திருப்புறது ட்ரெயின் வந்து திருப்பி கொண்டு போறது.
இதெல்லாம் இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் வர்ற டைம் வந்து ரெயினும் வந்து வந்துருக்கு,
ட்ரெயின் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல அடிக்கிறது போய் கொண்டிருக்கேன்.
வேற போகுது நிப்பாட்டி அதை இதில் நீங்கள் பார்க்கலாம். நின்றுட்டு வந்து பாருங்க ரெயின். இங்கால பாருங்க கேகேஎஸ் ரோடு, இதுதான் கேகேஎஸ் தல்சவன பீச்சுன்னு சொல்லி Thalsevana Restaurant, Thalsevana beach ஃபுல்லாகவே தான் பாருங்க. மெது மெதுவாக இறங்கி இறங்கி போகுது
ட்ரெயின் வந்து அந்த திருப்புற காட்சி வந்து கிடைக்குமோ உங்களுக்கு தெரியல.
ட்ரெயின்.
இல்ல வீட்டு என்ன வீடப்பா,
வீட்டு என்ன வீடுன்னா செட்டப்பை பாருங்க.
ஒரு ஃபாரின் செட்டப் மாதிரி இருக்கிறாக்க.
ஓ நல்லா இருக்குண்ணா. இந்த கதிரைகளை உள்ளுக்கு வச்சுக்க கதிரைகள், இங்கே வாழை தோட்டம்.
இங்க வந்து சோளத்துக்கான தோட்டம் எல்லாமே வச்சிருக்கீங்கன்னா இதில் தான் வந்து அந்த திருப்புறது போல. ஏன்னா
ஏன் அந்த திருப்புற கிட்ட முட்டு காட்டுவோம்.
ட்ரெயின் வந்து இதால தான் வந்து இதெல்லாம் வந்து திருப்பும்.
இந்த திருப்புற இடம் இருக்கா வெயிலுக்கு என்ன மாதிரி
மற்ற வளம் வந்தால் தான் காட்டும். அடுத்த வீட்டை பாருங்க, இங்கே கல்லூரி வீதி
இதுதான் அந்த இது என்ன திருப்புற இடம்.
திருப்புறம் அதில் இருக்கு. அந்த திருப்புறம் சுற்றி திருப்புறம்.
சுத்தி திருப்புற இடம் தானே இது. இதுக்குலாம் வந்து இப்ப திரும்ப போய் இதோட முடியுது. ரயில்வே ஸ்டேஷன் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து இதோட முடியுது.
ஓ இதோட முடியுதோ காங்கேசந்துறையோட அப்படியே முடியுது தானே, இதுலேயே முடிஞ்சிடும். இங்கே வந்தால் அடுத்த ட்ரெயின் வந்து திருப்பும். பாருங்க, இப்போ ட்ரெயின் வந்து பெட்டியை கலட்டி வந்தோன் இருக்குது, வந்து திருப்ப போகுது பாருங்க. இதில் வந்து திருப்பி போக போகுது. அதுக்கு தான் இது வருது பாருங்க. ட்ரெயின் வந்துடுது பாருங்க. இது வந்து இப்போ கொழும்புலேருந்து வந்த ட்ரெயின் வந்து காங்கேசந்துறைக்கு வந்துட்டுது. இங்கே இருந்து இனி திருப்பி அங்கே போக போகுது. போய் இனி பெட்டி மாறி போக போகுது. அப்போ இப்போ இன்ஜின் ஃபுல்லாக இன்ஜின் மட்டும் வருது, பெட்டியில் ஃபுல்லாக நிப்பாட்டிட்டு வந்துருக்குது பாருங்க. இதால தான் அப்படியே திரும்ப போகுது. போகுது பாருங்க.
இப்போ ட்ரக் மாறி போய் இனி இங்கே வரப்போகுது பாருங்க, இந்த ட்ரக்குக்கு வரப்போகுது பாருங்க. நாங்கள் மாலை நேரத்தில் வந்து கிரிக்கெட் கூட விளையாடிக்கணும் நிற்கணும்.
வாக்கிங் போய் கொண்டிருக்கேன்
இதில் வந்து வாக்கிங் போயினோம், அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வாக்கிங் போயினோம் மாலை நேரத்தில் வாக்கிங்.